நேஷனல் பொறியியல் கல்லூரியில் இலவச செயற்கைக்கால் மற்றும் கை வழங்க அளவீடு செய்யும் முகாம் செப்டம்பர் 14, 2025 நடைபெறவுள்ளது. கல்லூரி நிறுவனர் கல்வித்தந்தை உயர்திரு கே ராமசாமி ஐயா அவர்களின் பிறந்த நாளினை முன்னிட்டு விபத்து, சர்க்கரை மற்றும் போலியோவால் பாதிக்கப்பட்டு கை மற்றும் கால் இழந்த மாற்றுத்திறனாளிகளுக்காக கோவில்பட்டி நேஷனல் பொறியியல் கல்லூரி மற்றும் சென்னை ஃப்ரீடம் அறக்கட்டளை ஆகியவை இணைந்து சென்னை வாரா நிதியுதவியுடன் இலவச செயற்கை கால் மற்றும் கை அளவீடு செய்யும் முகாம் செப்டம்பர் 14, 2025 அன்று கல்லூரி வளாகத்தில் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டில் இதே போன்று நடைபெற்ற முகாமில் சுமார் 527க்கும் மேற்பட்ட பயனாளிகள் செயற்கைக்கால், கை, மூன்று சக்கர மிதிவண்டி மற்றும் வாக்கர் உள்ளிட்ட உபகரணங்கள் பெற்று பயன்பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் இவ்வாண்டும் முகாமில் பங்கேற்க விரும்பும் நபர்கள் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, ஆதார் அட்டை, யூடிஐடி அட்டை மற்றும் மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை ஆகிய ஆவணங்களின் ஜெராக்ஸ்களை கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் விவரங்களுக்கு கீழ்காணும் மொபைல் எண்களை தொடர்பு கொள்ளவும்.